மேல்லைப்பள்ளது நிறுவனர் இன்று பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது விழாவில் பள்ளி நிர்வாக குழுவின் தலைவர் மெர்சி ஓமன் பள்ளியின் தாளர் ஆர் ஜி பிலி பொருளாளர் மருத்துவர் ஜேம்ஸ் ஞானதாஸ் உள்ளிட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள்

பி ஏ ஜான் ஸ்டீபன் வரவேற்புரை வழங்கி சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்தார் சிறப்பு விருந்தினராக பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் பன்னாட்டு உறவுகள் துறையின் புள்ளத்தன்மையுமான விக்டர் ஆனந்தகுமார் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார் பள்ளியின் தாளர் ஆர் ஜே பிலிப் பவுலர் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பித்தார் சிறப்பு விருந்தினர் சிறப்புரை வழங்கும் பொழுது தமது கடந்த கால பள்ளி பருவத்தை நினைவு கூர்ந்தார் பள்ளியின் நிறுவனர் ராபர்ட் வரலாற்றை நினைவு கூர்ந்தார் பரிசு பெற்ற மாணாக்கர்களை பாராட்டி ஊக்கமூட்டினார் பொறுப்புமிக்க குடிமக்களாகவும் மனிதநேயமிக்க மானுடர்களாகவும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் நவீன மயமாக்கலுக்கு ஏற்ப மாணாக்கர்கள் தங்கள் அடிப்படை தகுதிகளை வளர்த்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் எடுத்துரைத்தார் பள்ளியில் வெள்ளி விழா கண்ட ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களின் பெயர்களை நிர்வாக குழுவின் தலைவர் வாசிக்க சிறப்பு விருந்தினர் விருதுகளையும் பரிசுகளையும் வழங்கி பெருமை சேர்த்தார் சாதனை மாணாக்கர்கள் பரிசளித்து பாராட்டப்பட்டனர் விழாவின் நிறைவாக ஸ்டேட் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியின் துணை முதல்வர் திவாகரன் உரை உரையாற்றினார் இந்நிகழ்வில் ஸ்டேட் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியின் துணை முதல்வர் பிரியாசீன் உதவி தலைமை ஆசிரியர் மார்டின் லூதர் கிங் ஸ்டேட் சகோதர பள்ளிகளின் முதல்வர்கள் தலைமை நிர்வாக அலுவலர் ஆகியோர் கலந்து கொண்டனர் விழா நிறைவுக்குப் பின் மேனாள் மாணாக்கர் ஆலோசனைக் கூட்டம் முதன்மை அரங்கில் நடைபெற்றது